Hi friends, welcome back to my channel Saiakshi_Official. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஊருக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு ஊருக்கு வரதா பிளான்லாம் இல்லை. அப்புறம் தான் சரி ஓகே போகலான்னு சொல்லி கிளம்பி வந்துட்டோம். சண்டே ஆஃப்டர்நூன் தான் வீட்டுக்கு வந்தோம். வந்ததும் சாப்பிட்டு அப்படியே மட்டை ஆகிட்டோம். வீடியோ எடுக்க மறந்துட்டோம். அப்புறம் எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, பெயிண்டெல்லாம் வாங்கி சண்டே நைட் வந்து வீட்டு வாசலெல்லாம் கோலம் போட்டாங்க. வில்லேஜ் சைட்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. ஏதோ ரெட் கலரில் காவியெல்லாம் அடிக்கிறேன்னு சொல்லி அடிப்பாங்க. அப்புறம் வாசல் ஃபுல்லாக கோலம் வரைவாங்க. அப்புறம் நைட்டு ஒரு 12 o'clock எல்லோரும் தூங்க போயிட்டோம். தூங்க போயிட்டு மார்னிங் வெள்ளனி எழுந்திரிச்சு அம்மா பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அம்மா கோலம் சூப்பராக போடுவாங்க. கோலம் எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். நான் அவங்க பொங்கல் வைக்கும்போது தான் எந்திரிச்சேன். அதனால் பொங்கல் மட்டும்தான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு பொங்கல்லாம் சாப்பிட்டு எங்கள் அப்பா வீட்டில் காப்பு கட்டிட்டு காட்டுக்கு காப்பு கட்ட போயிட்டாங்க. அப்புறம் எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊருக்கு அம்மா பெருகி ரொம்ப வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ பேஞ்ச மழையில தான் மருகா போக ஆரம்பிச்சது. இந்த இடத்துல தான் நாங்கள் நெல் அறுவடை பண்ணுவோம். அப்புறம் எல்லோரும் சேர்ந்து ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் எங்கள் அப்பா எங்களை காமெடி பண்ணுறதுக்காக அவர் சிலம்பம் சுற்றிட்டு இருந்தார். எங்கள் அம்மா நல்லா குக் பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும். மார்னிங்லாம் சூப்பராக வேறு லெவலில் சாப்பிட்டோம். அதெல்லாம் எடுக்க மறந்துட்டேன். இப்போ லஞ்சுக்கு சாப்பிட்டதை மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். என்ன வச்சுருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், சாம்பார், ரசம், பாயசம், அப்பளம், மொச்சிக்காய் குழம்பு, சாதம் நிறைய வச்சுருந்தாங்க. சூப்பராக சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடித்ததும் நாங்கள் படுத்து தூங்கிட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா, எங்கள் தம்பி, என் தம்பியோட ஃப்ரெண்ட்ஸு பாலா எல்லோரும் சேர்ந்து மீன் பிடிக்க போயிட்டாங்க. கிராமத்து சைட்லாம் ஒரு பொங்கல் ஏதாவது ஃபெஸ்டிவல் இந்த மாதிரி வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா அங்கே நிறையா பார்க்குறதுக்கு இருக்கும். நம்மளுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கலாம். எங்கள் ஊர்லலாம் பொங்கல்னால் ஊரில் வந்து கேம்ஸ் எல்லாம் வைப்பாங்க.
பிடிக்கவா இவ்வளோ நேரம்?
ஆமா, இங்க இருக்கு. அந்த இதாக்கிறா.
வேற பாத்து.
உள்ளதி போடு.
ஆ, அவ்வளோதான். ஒரு மணி உள்ளதுக்கு போடு.
போதும்டா. ஆ, இதுக்கு வா. இப்படி வச்சு இதுக்குள்ள இருக்கு வர்றா. இவன் வேற வீடியோ எடுத்துக்கிட்டே தெரியுமே. இவன் வேற, இவன் வேற, இவன் வேற வீடியோ எடுத்துக்கிட்டே தெரியுமே.
அதுக்கப்புறம் மீனெல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு தனித்தனியாக பிரிச்சுட்டு இருந்தாங்க. நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மீன் குழம்பு அண்ட் மீனை பொரிச்சு கொடுத்தாங்க. சூப்பராக சாப்பிட்டோம். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். இதுக்கடுத்து என்ன பண்ணுறோன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறோம். பாய்.